சிவபுராண விளக்கம். திருவாசகத்தை படித்த ராமலிங்க அடிகளார் இப்படி பாடுகிறார். வான் கலந்த மாணிக்க வாசகா, நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று பாடுகிறார். இந்த திருவாசகத்திலே வருகின்ற சிவபுராணம் இருக்கிறதே, இது தேனை போன்றது, விருந்தாகவும் மருந்தாகவும் நமக்கு வந்து அமைந்தது. மணிவாசகப் பெருமான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று ஆரம்பிக்கிறார். நமச்சிவாய என்கின்ற திருவைந்தெழுத்து அல்லது பஞ்சாட்சர மந்திரமே உயிர்கள் உய்வதற்கான மூல மந்திரம். திருநாவுக்கரசரை கல் தூணில் கட்டி கடலில் இட்ட பொழுது கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்று இந்த நமச்சிவாய மந்திரத்தைத்தான் பாடினார். அப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரத்தை போற்றி, நாதன் தலைவன் இறைவனுடைய திருவடிகளை போற்றி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கண் இமைக்கின்ற பொழுது கூட வேளை கூட என்னுடைய மனத்திலிருந்து நீங்காத மறவாத இறைவனே உன்னுடைய திருவடி வாழ்க என்கிறார். கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி என்கின்ற திருப்பெருந்துறையிலே குருவாக வந்து தடுத்து ஆட்கொண்டு எமக்கு அருள் புரிந்தவனே குருவே நீ வாழ்க என்கிறார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஆகம உருவாக இருந்து அருள்பாலிக்கின்றவனே வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்கிறார். ஏகன் நீ ஒருவன், ஆனாலும் அநேகன், ஒன்றாய் பலவாய் இருக்கின்றவனே. இறைவன் ஒருவனாக இருந்தாலும் உமையாகவும் இருந்து உலகத்திலே படைக்கும் தொழில் மற்றும் காக்கும் தொழில், அழிக்கும் தொழில் என்று தொழில்களுக்கு ஏற்ப எத்தனையோ வடிவங்களை எடுத்து உலகை கட்டி ஆடுகின்றாயே இறைவா, நீ ஏகன் அநேகன், உன்னுடைய திருவடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
கூட பாடுங்கய்யா. சொற்றுணை வேதியன் சோதிவானவன்,
துணை வேதியன் சோதிவானவன்,
பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ,
கொற்றுணை
திருந்தடி பொருந்த கை தொழ,
சொற்றுணை வேதியன் சோதிவானவன்,
துணை வேதியன் ஜோதியானவன்,
பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ,
துணை
பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ,
கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும்,
கற்றுணை பூட்டியோர் கடலை பாய்ச்சினும்,
கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும்,
கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும்,
நற்றுணை யாவது நம சிவாயவே.
துணை யாவது நமசிவாயவே.
நற்றுணை
நற்றுணை யாவது நம சிவாயவே.
பெற்றுணை.
தேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. அடியார் அன்பில் நிலைத்து நிற்கின்ற மாசற்ற நிமலனுடைய திருவடி போற்றி என பாடுகிறார் மணிவாசக பெருமான். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இந்த உலகில் மனிதனுக்கு துன்பமும் தொல்லையும் தருவது ஒன்று, அது பிறவி. அந்த பிறவி நீங்க வேண்டும், மறுபிறவி வேண்டாம், மறுபடியும் இந்த உலகில் வந்து பிறந்து துன்பக்கடலில் உழல வேண்டாம் என்றுதான் இறைவனை போற்றி பாடுகிறோம். அப்படிப்பட்ட மாய பிறப்பை அறுக்க வல்லவன், நீக்க வல்லவன், முக்தியை தரவல்ல இறைவன் மன்னனுடைய திருவடிகள் போற்றி என பாடுகிறார். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. இந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கும் நம்முடைய இறைவனுடைய திருவடிகள் போற்றி. ஆறாத இன்பம் அருளுகின்ற மலை போற்றி. என்றும் நீங்காத இடையறாத பேரின்ப கடல் மலை அவனுடைய திருவடி போற்றி. சிவன் என் சிந்தையுள் நின்று அதனால் இறைவனுடைய திருவருளாலே இறைவனே என்னுட் புகுந்து என்னை ஈர்த்து என் இதயத்துள் நுழைந்ததனால் அவன் அருளாலே, அவனுடைய திருவருளால் தான் நான் அவனுடைய திருவடியையே வணங்க நேரிட்டது, வழிபடவும் வாய்ப்பு கிடைத்தது எனச் சொல்லுகிறார். இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். உலகில் எல்லோரும் இறைவனை வழிபட்டு விட முடியாது. குறிப்பாக எல்லோரும் சிவபெருமானை வழிபட்டு விட முடியாது. அப்படி வழிபடுவதற்கு கூட அவனுடைய திருவருள் வேண்டும். அவனுடைய திருவருள் கிட்டியதே என வியந்து மகிழ்ந்து பாடுகிறார் மணிவாசக பெருமான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். என்னுடைய பழைய வினைகளெல்லாம் கெடுவதற்கு இந்த சிவபுராணத்தை என்னுடைய சிந்தை மகிழ உரைக்கப் போகின்றேன். கண்ணுதலா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
சிவாய நம. கண்ணை முடிக்கையா?
ஓம் நம
விலைக்கு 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 விலைக்குங்க விலைக்குங்க விலைக்குங்க
ஐயா சிவா சிவா வாங்க சிவா வாங்க
விலைக்குங்க.
சிவா பின்னாடி பின்னாடி போயிடலாம் பின்னாடி போங்க.
அதுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, அதுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. அப்படியே கண்ணை மட்டும் தொடச்சுடுங்க. கொஞ்சம் காந்தம் தண்ணி மட்டும் அடிச்சுக்கோங்க. ஒரு இது ஏதோ போயிடுச்சு, கிளம்பு.
புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் இப்படி எத்தனையோ பிறவிகளை எடுத்து செத்து செத்து பிறந்து செத்து பிறந்து வினை பயன்களால் உட்பட்டு அல்லல் படுகின்ற அற்ப பிறவினான் அற்ப பிறவினான் ஆக செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் இறைவா, எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். ஆனால் இன்று எம்பெருமானே உன்னுடைய பொன் அடிகள் கண்டு ஒரு உண்மையான வீடு ஒன்று உண்டு என்பதை உணர்ந்தேன். இந்த உடல் குடியிருக்கிறதே, இந்த உயிர் உடலில் குடியிருக்கிறதே, இந்த உடல் வீடு அல்ல, உன்னுடைய திருவடிதான் உண்மையான வீடு என்பதை கண்டு மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் ஐயா என பாடுகிறார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என தொடங்கி பாடுகின்ற மணிவாசகப் பெருமான், நாம் உய்யும்படி என் மனதில் பிரணவ உருவாய் நின்ற மெய்யனே, மாசற்றவனே, இடபவாகனனே, மறைகள் ஐயனே என்று துதிக்க உயர்ந்து ஆழ்ந்து பரந்த நுண் பொருளானவனே, வெம்மையானவனே, தண்ணியனே, ஆன்மாவாய் நின்ற விமலனே, நிலையாத பொருள்கள் யாவும் என்னை விட்டு ஒழிய, பொய்மையெல்லாம் என்னை விட்டு நீங்க குருவாய் எழுந்தருளி மெய்யுணர்வு வடிவமாய் விளங்குகின்ற உண்மை ஒளியே, எவ்வகையான அறிவும் இல்லாத எனக்கு, சிற்றறிவுடைய எனக்கு இன்பத்தை தந்த இறைவனே, அஞ்ஞானத்தின் வாதனையை, அஞ்ஞானத்தால் வருகின்ற வேதனையை நீக்குகின்ற நல்ல ஞான ஒளிவுடைய ஞானமானவனே, தோற்றம் நிலை முடிவு என்கின்ற ஆக்கம் அளவு இறுதி இல்லாத தோற்றம் நிலை முடிவு என்பவை இல்லாதவனாக இருந்து எல்லா உலகங்களையும் படைப்பாய், நிலை பெறுத்துவாய், ஒடுக்குவாய், பிறகு அருள் புரிவாய், அடியேனை பிறவியிற் செலுத்துவாய் இறைவா, உன் தொண்டில் புகச் செய்வாய். பூவின் மணம் போல நுட்பமாக இருக்கின்றவனே, தொலைவில் இருக்கின்றவனே, அண்மையிலும் இருக்கின்றவனே, சொல்லும் மனமும் கடந்து நின்ற வேதப் பொருளாய் உள்ளவனே, சிறந்த அன்பரது மனத்துள் கறந்த பாலும் சர்க்கரையும் நெய்யும் கூடின போல இன்பம் மிகுந்து நின்று எடுத்த பிறப்பை ஒழிக்கின்ற எம்பெருமானே என பாடுகிறார். இப்படி வெய்யாய் தனியாய் இயமான நாம்பிமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதென் என்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே, கரந்தபால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். இறைவா, நிறங்கள் ஐந்து உடையவனாக விண்ணோர்கள் உன்னை ஏத்துகிறார்கள், போற்றுகிறார்கள். அவர்களுக்கு மறைந்திருந்தாய் எம்பெருமானே. வல்வினையேன் கொடிய வினைகளை புரிந்த என்னை மூடியிருக்கக்கூடிய இந்த மாய இருளை நீக்குகின்ற பொருட்டு அறம் பாவம் பாவம் புண்ணியம் என்கின்ற அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் இருக்கிறதே, நான் பிறவி எடுத்த பொழுது நீ பார்த்தாய், இவனுக்கு தோல் வைக்காமல் உலகத்திற்கு அனுப்பி வைத்து விட்டால் இதிலே புழு அழுக்கு எல்லாம் இருக்கிறதே, இவனை சுற்றி யார் அண்டுவார்கள், இவன்தான் எப்படி நடப்பான் என்று கருணை கூர்ந்து புறந்தோல் எனக்கு தோல் போர்த்தி, புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை, இந்த உடலுக்கு ஒன்பது வாசலையும் வைத்து இந்த மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய ஐந்து புலன்களும் எனக்கு எதிராக செயல்படுகின்றன. புலன்கள் ஏதும் என் வயப்படவில்லை. கண்ணோ காதோ மூக்கோ வாயோ உன் புகழ் பாடவோ கேட்கவோ உன்னை பார்க்கவோ ஏங்குவது இல்லை இறைவா. எனக்கு விலங்கு மனம். அப்படிப்பட்ட விலங்கு மனத்தால் விமலா விமலா நீ இருக்கிறாயே மாசற்றவன், உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கும் நல்கி உன்பால் அன்பு வைத்து உன்னுடைய படைப்பை பார்த்து வியந்து உன்னுடைய கருணையை பார்த்து அழுது உன்னை அடைய வேண்டும் என்கின்ற வேட்கை இல்லாமல், எப்படி பசு கன்று இரண்டும் பிரிந்திருக்கின்ற வேளையிலே கன்று பசுவை அடைய வேண்டும் என்கின்ற தாகமும் ஏக்கமும் கன்றுக்கு இருக்கிறதே, அந்த கன்றுக்கு இருக்கக்கூடிய ஏக்கம் போல் எனக்கு ஒன்றுமே கிடையாது. உன் மீது எனக்கு அன்பு கிடையாது, அந்த அன்பை வெளிப்படுத்தவும் தெரியாது. காரணம் எனக்கு விலங்கு மனம். நான் இப்படி இருந்தாலும் கூட, நலமே சற்றும் இல்லாத சிறியனாக திரிந்தாலும் கூட எனக்கும் நல்கினாய். இந்த நிலந்தன் மேல் வந்தாய், உலகுக்கு வந்து நீள் கழல்கள் காட்டி உன்னுடைய திருவடியை காட்டி நாயிற்கடையாய் கிடந்தேன். நான் திரிந்தேன், தின்றேன், பிறகு இனவிருத்தி.